உற்சாகமாக சொல்வோமா?
கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை.
செங்கடல்
செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா.
கூடுமே,
கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை.
சொல்லுமா? கூடுமே.
கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை.
பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, இயேசு கடல் மீது நடந்தவராக இருக்கிறார். காற்றையும் கடலையும் அதட்டினவராக இருக்கிறார். பாருங்க, கடல்னா எத்தனை பேருக்கு பயம் என்று சொன்னா, ஒரு சுனாமி அனர்த்தத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எங்கள் கரங்களுக்கு அப்பாற்பட்ட, எங்களுடைய வல்லமைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம், அது யாராலையும் அடக்க முடியல, யாராலையும் அதை கணிக்கவும் முடியல. சூறாவளி காற்றை பாருங்க, யாராலையும் அதை அடக்க முடியல. ஆனால் நீங்களும் நானும் பாடுகிறதான அந்த இறைவன் யார் தெரியுமா? அந்த கடல் மீதே நடந்து வருகிறாரா. அப்படின்ற என்ன? அண்ட சராசரங்களும் இயற்கைகளும் அவர் கால் கீழ் இருக்கிறது. அவர் எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. சொல்லுவோமா? மலைகள்
மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
அவர் கிருபை.
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
சொல்லுமா? என்னை விட்டு விலகாத,
என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர்.
கைவிடாத சிநேகிதர்,
என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர்.
மலைகள்.
மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்.
யெகோவா நிசி, யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர், யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். என் வாழ்வின்
என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்று போதுமானவர். என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்று போதுமானவர்.
சொல்லுமா மலைகள்,
மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
அவர் கிருபை.
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எங்கள் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எங்கள் வாழ்விலே.
உன்னதமான கர்த்தரே
உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டார். உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டார். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டார். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டார்.
சொல்லுமா உன்னதமான
உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டார். உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டார்.
அடைக்கலமான
அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டார். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டார்.
சொல்லுமா மலைகள்,
மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
அவர் கிருபை என்றும் மாறாது.
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எங்கள் வாழ்விலே.
ஒருவேளை மலைகள் அசைந்தாலும் அசையாத இறைவன் உன்னோடு இருக்கிறாரு.
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எங்கள் வாழ்விலே.
ஆட்டுக்குட்டி,
ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு.
அந்த இயேசுவின் ரத்தம் இன்று உன்னையும் என்னையும் விடுதலை ஆக்குகிறதாக இருக்கிறது.
ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு.
சொல்லுமா ஆட்டுக்குட்டி,
ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆவியுண்டு வசனமுண்டு அன்றாட வெற்றி உண்டு.
உனக்கு
ஆவியுண்டு வசனமுண்டு அன்றாட வெற்றி உண்டு.
மலைகள்,
மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
நீங்க அறிக்கை செய்யுங்க, மறுபடி மறுபடியுமாக சொல்லுங்க, அவர் உங்கள் அருகிலே வருகிறாரு உங்கள் காரியங்களை மாற்றும்படியாக. மலைகள், அவர் கிருபை,
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எங்கள் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எங்கள் வாழ்விலே.
அவர் கிருபை,
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எங்கள் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எங்கள் வாழ்விலே.
அந்த கிருபை எப்பொழுதும் மாறாததாக இருக்கிறது. பாருங்க, மாற்றம் அடைகிறதான காரியங்களையும் நிலையற்ற காரியங்களையும் சொல்லிவிட்டு அந்த காரியம் சொல்லுகிறது, இறைவன் எப்பொழுதும் மாறாதவராக இருக்கிறாராம். பாருங்க, மனுஷர் உங்களை விட்டு விலகி கொண்டு போகிறதான நேரத்திலும் கூட, வேறு வேறு காரியங்கள் உங்களை விட்டு விலகிறதான நேரத்திலும் கூட இறைவன் சொல்லுகிறார், நான் ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எப்பொழுதும் உங்களை கரத்தை பிடித்து கொண்டு நடக்கிறதான காண்கிறதான இறைவனை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? நேற்றைய தினத்துல நாங்க சொன்னோம், அவர் உங்களை காண்கிறாரு, நாங்களும் அவரை கண்டுட்டா எல்லா காரியங்களும் மாற்றம் அடைந்திரும் என்று சொல்லி இன்று நான் சொல்லுகிறேன், அவர் காண்கிறவர் மாத்திரமல்ல, அவர் உன்னை நேசிக்கிறவர், அவர் உன்னை அன்பு செய்கிறவர், அவர் உன்னை அதிகமாக அன்பு செய்கிறாரு. அவர் அன்பு செய்ததுனால தான் நாங்க இந்த இடத்துல இருக்கிறோம். அவர் எங்களை அன்பு செய்ததின் நிமித்தமாகத்தான் நாங்க இந்த இடத்துல இருக்கிறோம். அதுதான் இந்த பாடல் சொல்லுகிறது. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவருடைய அன்பு, அவருடைய கிருபை. கிருபை என்று சொல்லும் பொழுது என்ன தெரியுமா? பெற்றுக்கொள்ள முடியாத தகுதி இல்லாத ஒன்றை நாங்கள் பெற்றுக்கொள்வது. உற்சாகமாக கரங்களை தட்டி மறுபடியும் நாங்கள் அறிக்கை செய்ய போகிறோம். மலைகள் விலகி போனாலும் அவர் எங்களை விலகி போக மாட்டாரு. அந்த நிச்சயத்தோடு இந்த இடத்துல நாங்கள் இந்த இடத்தை விட்டு நாங்கள் கடந்து செல்ல போகிறோம். மலைகள் விலகி போனாலும்
பர்வதங்கள் பெயர்ந்து போனால், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனால், மலைகள் விலகி போனால், பர்வதங்கள் பெயர்ந்து
சொல்லுவோமா? மலைகள் விலகி போனாலும் இன்னொரு முறை சொல்றீங்களா? மலைகள்,
மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்
அவர் கிருபை.
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
முடிந்தவர்கள் கரங்களை அசைத்து
ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.
எளிமையான
எளிமையான எங்களை என்றும் நினைப்பவரே, எளிமையான எங்களை என்றும் நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே.
சொல்லுமா, எளிமையான
எளிமையான எங்களை என்றும் நினைப்பவரே, எளிமையான எங்களை என்றும் நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.
சொல்லுவோமா? வாழ்க என்று சொல்லி அந்த Jesus வை எங்களுடைய வாழ்க்கைக்குள் நாங்கள் வரவேற்போமா?
ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.
அவர் வந்தால் சூழ்நிலைகள் எல்லாம் மாறிவிடும்.
ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.
தேடுகிற
தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களிகூரட்டும்.
யாரெல்லாம் அந்த இறைவனை தேடுறீங்களோ உங்களுக்கு சந்தோஷமான செய்தி இருக்கிறது.
தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களிகூரட்டும். இங்கு பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. இங்கு பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே.
தேடுகிற அனைவருமே
தேடுகிற அனைவருமே
இந்த இடத்துல தேடலோடு யார் யாரெல்லாம் வந்திருக்கிறீங்களோ உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி இருக்கிறது.
அனைவருமே மகிழ்ந்து களிகூரட்டும். இங்கு பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. இங்கு பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே.
சொல்லுமா?
ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க.
கரங்களை அசைத்து முடிந்தவர்கள்
ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க.
குறை நீக்கும் வல்லவரே,
குறை நீக்கும் வல்லவரே, கோடி சோஸ்திரமே.
உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான குறைகள் எல்லாவற்றையும் நீக்கும்படியாக அந்த இறைவன் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வருகிறாரு.
குறை நீக்கும் வல்லவரே, கோடி சோஸ்திரமே. பாவக்கரை போக்கும் கர்த்தாவே, கல்வாரி நாயகனே. பாவக்கரை போக்கும் கர்த்தாவே, கல்வாரி நாயகனே.
பாருங்க, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார் என்று நான் சொன்னேன் அல்லவா? அந்த நேசத்தை எப்படி அவர் வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு மானிடனாக கொடுத்து. அப்படி என்று சொன்னால் அது எப்படி நேசமாக அன்பாக மாற முடியும் என்று சொல்லி ஒரு வேளை உங்களுக்கு சிந்திக்கலாம், ஒரு வேளைக்கு கேள்வி இருக்கலாம். பாருங்க, பாவத்தின் சம்பளம், ஒரு தவறு செய்தால் அதற்கான ஒரு தண்டனை இருக்கிறது நிச்சயமாக. ஒருவேளை தூக்கு தண்டனை பெற்றுக்கொண்டதான ஒரு நபர் கடைசி நேரத்திலே கடைசி தருவாயிலே போய்கொண்டிருக்கும் பொழுது அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. உனக்காக யாராவது மரிப்பார்களா? உனக்காக யாராவது மரிப்பதற்கு இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டா நான் உயிரை கொடுப்பேன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அவங்கள யாரையாவது ஒருத்தங்களை நீங்க கேட்டு பார்த்தா, இல்ல இல்ல, உனக்காக மரிப்பதற்கு யாருமே இல்ல. உன் தண்டனைக்கு, உன் பாவத்திற்கான தண்டனையை நீ மாத்திரமே செலுத்த வேண்டும். ஆனா நம்ம யாரை குறிச்சு தெரியுமா பாடிட்டு இருக்கிறோம்? யார் எங்களை அன்பு செய்கிறார் என்று சொல்லிட்டு இருக்கிறோம் தெரியுமா? நீ மரிக்க வேண்டிய இடத்திலே நான் செய்த தவறுக்காக நான் மரிக்கணும், நீங்க செய்த தவறுக்காக நீங்க மரிக்கணும். ஆனால் ஒருவர் வருகிறாரே, நான் சாகிறேன், நான் மரிக்கிறேன், அந்த பிள்ளையை விட்டுருங்க, அந்த சகோதரனை விட்டுருங்க, அந்த சகோதரியை விட்டுருங்க ஒருவர் வந்து சொல்லுகிறார், நான் மரிக்கிறேன். அவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க.
நான் அவருக்காக ஒண்ணுமே செய்யலைங்க, ஆனாலும் வர்றாரு, நான் மரிக்கிறேன் என்று சொல்லி. அவர்தான் ஆண்டவராகிய JesusChrist. கரங்களை தட்டுவோமா? அவர்தான் ஆண்டவராகிய JesusChrist. உனக்காகவும் எனக்காகவும் சிலுவையிலே மரித்ததான அந்த ஆண்டவர் அவர் குறை நீக்கும் வல்லவராக இருக்கிறார். இதைத்தான் நாம பாடிட்டு இருக்கிறோம். கரங்களை உற்சாகமாக தட்டி உங்களுடைய பாவத்தையும் உங்களுடைய சாபத்தையும் நீக்கி ஜீவனை கொடுத்த இறைவனுக்கே நாங்கள் இந்த பாடல் செய்து கொண்டிருக்கிறோம். குறை நீக்கும் வல்லவரே கோடி சோஸ்திரமே, குறை நீக்கும் வல்லவரே கோடி சோஸ்திரமே.
பாவக்கரை போக்கும் கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, பாவக்கரை போக்கும் கர்த்தாவே, கல்வாரி நாயகனே.
உற்சாகமாக கரங்களை தட்டுவோமா? உற்சாகமாக கரங்களை தட்டுவோமா? அவர் ஒருவர் மாத்திரமே, அவர் ஒருவர் மாத்திரமே நல்லவர். வாழ்க என்று சொல்லி நாங்கள் வரவேற்போம். அவர் எங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே வந்தார் சகல காரியங்களும் மாற்றப்படும். அவர் எங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே வந்தார் சகல காரியங்களும் மாற்றப்படும். சகல காரியங்களை மாற்றக்கூடிய ஒருவரை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தொடர்ந்துமாக அந்த இறைவனை நாங்கள் நோக்கி பார்க்க முடியும். அவரை தேடி வந்த ஒருவரையும் அவர் வெறுங்கையோடு அனுப்புவதில்லை. அவரை தேடி வந்த ஒருவரையும் அவர் வெறுங்கையோடு அனுப்புகிறவர் அல்ல. அவர் நல்லவர்.
உம்மை போல் தெய்வமில்லை, உம்மை
வானத்தில் பூமியிலே அவருடைய நாமத்தை அல்லாமல் வேற எந்த நாமமும் இல்லை.
பாத்திரர் நீரே, இயேசுவே, நீர் பாத்திரர்,
பாத்திர
பாத்திரர் நீரே, இயேசுவே, நீர் பாத்திரர்.
அல்லேலூயா ஹோசன்னா.
அல்லேலூயா, ஹோசன்னா. அல்லேலூயா, ஹோசன்னா.
அல்லேலூயா ஹோசன்னா.
அல்லேலூயா, ஹோசன்னா.
சொல்லுமா அல்லேலூயா ஹோசன்னா. அந்த JesusChrist வினுடைய ரத்தம் உங்களுக்காகவும் எனக்காகவும் பரிந்து பேசுகிறது. நீயும் நானும் மரிக்க கூடாதபடி, நீயும் நானும் என் வாழ்க்கையை அழித்து விடக் கூடாதபடி உனக்காகவும் எனக்காகவும் அது பரிந்து பேசுகிறது. இறைவனே, இந்த மகனுக்காக நான் உயிரை கொடுத்தேனே, இந்த மகனை காப்பாற்றுங்க என்று சொல்லி இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் பரிந்து பேசுகிறார்.
அல்லேலூயா, ஹோசன்னா.
ஓசன்னா,
அல்லேலூயா, ஹோசன்னா. அல்லேலூயா, ஹோசன்னா.
சொல்லுமா? பாத்திர பாத்திர நீரே Jesus வே, நீர் பாத்திரரே. தகுதியானவர். பாத்திர நீரே Jesus வே, நீர் பாத்திரரே. ஒரு முறை சொல்றீங்களா? பாத்திர நீரே Jesus வே, நீ பாத்திரரே. பாத்திர நீரே Jesus வே, நீ பாத்திரரே. கரங்களை தட்டுவோமா? நம்பிக்கை இழந்ததான நேரத்திலே, நான் மரிக்க வேண்டி இருந்ததான இடத்திலே என் இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்ததினாலே நாங்கள் இந்த இடத்திலே வந்திருக்கிறோம். ஆண்டவரே, இம்மட்டும் நேரமாக உம்முடைய கரம் எங்களை வழி நடத்தினதற்காக நன்றி. நீர் எங்களை அன்பு செய்கிறீர். நீர் எங்களை காண்கிறவர் மாத்திரமல்ல, எங்களை அன்பு செய்கிறீர். எப்படி என்று சொன்னால், எங்களுக்காக உம்முடைய உயிரையே உம்முடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறீரே. இவ்வளவா எங்களை அன்பு செய்த இறைவனை பார்க்க வந்ததிலே எங்களுக்கு சந்தோஷம், எங்களுக்கு சந்தோஷம் என்று சொல்லுகிறோம். வந்ததான் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.